ஜூன் மாதம் ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுக்கு அறிவிக்கிற ஒரு மாதம். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய போகிற அநேக காரியங்களை அறிவித்து அதை தொடர்ந்து நடத்த ஆரம்பிப்பார். அவர் நமக்கு செய்ய போகிற காரியங்களும் பெரிதானவைகளாக இருக்கும். பெரிய காரியங்களை அறிவிக்கிறவர் அழகாய் பேசுகிறார் எரேமியாவோடு. என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி மன்றாடு, நான் உனக்கு பெரிய காரியங்களை அறிவிப்பேன். ஜூன் மாதம் முழுவதும் கர்த்தர் அநேக அறிவிப்புகளை உங்களுக்கு கொடுப்பார். அநேக காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். உங்களை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்கள் எதிர்காலத்தை குறித்து, உங்கள் தொழிலை குறித்து, உங்கள் வேலையை குறித்து, உங்கள் வியாபாரத்தை குறித்து, உங்கள் ஊழிய பாதையை குறித்து, உங்கள் ஆவிக்குரிய காரியத்தை குறித்து அநேக காரியங்களை தேவன் அறிவித்துக் கொண்டே இருப்பார். கைகளை தட்டி அலையிலே சொல்லுங்க, அநேக காரியங்களை அறிவித்துக் கொண்டே இருப்பார். வேத வசனத்தை கொண்டு அறிவிப்பார், தீர்க்க தரிசனமாக அறிவிப்பார், சொப்பனத்தில் அறிவிப்பார். நீங்கள் சபைக்கு வரும்போது, ஆலயத்து வரும்போது கர்த்தருடைய அறிவிப்புகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.